அரசு சேவையின் கூட்டுத்தாபனங்கள் மற்றும் அரசியலமைப்பு நிறுவனங்களில் கடமையாற்றும் சிரேஷ்ட நிறைவேற்று தரத்திலான நிர்வாக, முகாமைத்துவ மற்றும் தொழில்சார் பதவிகளை வகிக்கும் உத்தியோகத்தர்கள் சலுகை அடிப்படையில் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான வர்த்தக மற்றும் முதலீட்டுக் கொள்கை சுற்றுநிருபத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாம் திகதி கூடிய அமைச்சரவையில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்திற்கு அமைய இந்த திருத்தம் செய்யப்பட்டுள்ளதாக நிதியமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சுற்றுநிருபத்தின் ஏற்பாடுகள் இம்மாதம் முதலாம் திகதி தொடக்கம் அமுல்படுத்தப்பட்டுள்ளன.
சலுகை வாகன அனுமதி பத்திரங்களை பயன்படுத்தி வாகனங்களை இறக்குமதி செய்யும் போதும் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களை கொள்வனவு செய்யும் போதும் பயனாளியால் செலுத்தப்பட வேண்டிய மொத்த உற்பத்தி வரி மற்றும் அதன் மூலம் கிடைக்கும் வரி நிவாரணங்கள் அந்த சுற்றுநிரூபத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. சலுகை வாகன அனுமதி பத்திரங்களின் கீழ் கொள்வனவு செய்யப்படும் வாகனத்தின் முதலாவது பதிவு பயனாளியின் பெயரால் மாத்திரம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்போது முதலாவது பிரிவின் கீழ் இருபத்தி ஐந்தாயிரம் அமெரிக்க டாலர் அல்லது அதற்கு குறைந்த பெறுமதியுடைய வாகனங்களின் உரிமையை எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் மூன்றாம் தரப்பிற்கு வழங்க முடியும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தையாயிரம் அமெரிக்க டாலரை விட கூடுதலான பெறுமதியுடையதெனின் முப்பதாயிரம் டாலர்களுக்கு குறைவான பெறுமதியுடைய வாகனங்களை குறித்த சுற்றுநிரூபத்தில் குறிப்பிட்டுள்ள தேவைகளை தவிர்ந்த வேறு காரணங்களுக்காக முதலாவது பதிவிலிருந்து ஐந்து வருடங்கள் செல்லும் வரை மூன்றாம் தரப்பிடம் கையளிக்க முடியாது என நிதியமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபதாம் திகதியிலிருந்து இந்த வருடம் மே மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரை விநியோகிக்கப்பட்டுள்ள அனுமதி பத்திரங்களை பயன்படுத்தி கொள்வனவு செய்யப்பட்டு மே மாதம் முப்பத்தி ஓராம் திகதி அல்லது அதற்கு முன்னதாக சுங்க திணைக்களத்தால் விடுவிக்கப்பட்ட வாகனங்களை சுற்றுநிரூபத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள தேவைகளை தவிர்ந்த வேறு காரணங்களுக்காக முதலாவது பதிவிலிருந்து ஐந்து வருடங்கள் கடக்கும் வரை மூன்றாம் தரப்பிடம் கையளிக்க முடியாது எனவும் நிதியமைச்சின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.